لك الحمد. اللهم لك الحمد حمدا دائما مع دوامك، ولك الحمد حمدا خالدا مع خلودك، ولك الحمد حمدا لا منتهى له دون مشيئتك، ولك الحمد حمدا لا يريد قائله إلا رضاك، ولك الحمد حمدا عند كل طرفة عين وتنفس كل نفس. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اقسم لنا من خشيتك، اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك. யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களாகிய நாங்கள் உனக்கு மாறு செய்வதிலிருந்து எங்களை காப்பாற்றுகின்ற அளவுக்கு உன்னுடைய அச்சத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. ومن طاعتك ما تبلغنا به جنتك. எந்த இபாதத்துகள் செய்தால் உன்னுடைய ஜன்னத்தை நாங்கள் அடைந்து கொள்ள முடியுமோ அந்த இபாதத்துகளை எல்லாம் செய்ய நீ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அல்லாஹ். ومن اليقين ما تهون علينا مصائب الدنيا. உலகத்தினுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், பலாய்கள், முசீபத்துகள் ஏற்படும் போது மன உறுதியுடன் நாங்கள் அதை எதிர்த்து பொறுமையுடன் கையாண்டு நடந்து கொள்வதற்குண்டான யக்கீனை எங்களுக்கு நீ தருவாயா. ومن اليقين ما تهون عليه مصائب الدنيا ومتعنا بأسماعنا وأبصارنا وقوتنا ما أحييتنا. யா அல்லாஹ், எங்களுடைய செவிப்புலன்களை நல்ல முறையில் செயல்பட வைப்பாயா. எங்களுடைய பார்வைகள் பழுது இல்லாமல் கூர்மையான பார்வையாக ஆக்கி வைப்பாயா. எங்களுக்கு நீ எந்த ஆற்றல்களை எல்லாம் தந்திருக்கிறாயோ அந்த ஆற்றல்களின் மூலமாக நாங்கள் பயன்பெறுபவர்களாக ஆக்கி வைப்பாயா. வஜஅல்ஹுல் வாரிஸ மின்னா. நாங்கள் இந்த உலகத்திலிருந்து சென்று விட்டாலும் யா அல்லாஹ் எங்களுக்கு வாரிசை ஏற்படுத்தி நாங்கள் இருக்கும்போது எங்களுக்கு எப்படி நல்ல விஷயங்களை செய்து நன்மைகளை பெற்றோமோ, நாங்கள் மரணம் அடைந்த பின்பும் எங்களுடைய வாரிசுகளின் மூலமாக நன்மைகள் கிடைக்க நீ தௌஃபீக் செய்தருள்வாயா. வஜால் தாரானா அலாமன் வலமனா, எங்களுக்கு எத்தனையோ பேர் அநியாயம் செய்திருக்கிறார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ தான் அவர்களை உன்னிடம் நாங்கள் ஒப்படைத்து விடுகிறோம். எங்களுக்கு செய்த நீ அநியாய, அவர்கள் செய்த அநியாயத்திற்கு என்ன தர வேண்டுமோ அதை அவர்களுக்கு நீ தருவாயா. வன்சுர்னா அலாமன் ஆதானா, எங்களை பகைத்துக் கொண்டு எங்களுக்கு விரோதமாக நடப்பவர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்தருள்வாயா. வலா தஜஅல் முஸீபத்தனா ஃபீ தீனினா, எங்களுடைய தீனிலே எந்த முசீபத்தையும் ஏற்படுத்தி விடாதே. முசீபத்தின் காரணமாக எங்களுடைய தீனிலே எங்களுக்கு பழுதை ஏற்படுத்தி விடாதே. சோதனையின் காரணமாக எங்களுடைய தீனிலே எங்களுக்கு குறைவை ஏற்படுத்தி விடாதே. வலா தஜாலி துன்யா அக்பர ஹம்மினா, உலகத்தை குறிக்கோளாக கொண்டு வாழும் மக்களாக எங்களை ஆக்கிவிடாதே அல்லாஹ். உனக்காகவே வாழ்பவர்களாக, உன்னுடைய பிரியத்தை பெறுவதற்காகவே வாழ்பவர்களாக, உன்னுடைய பொருத்தத்திற்கு தகுந்தாற் போல் வாழ்பவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயா. வலா மபுலக இல்மினா, எங்களுடைய இல்முடைய யா அல்லாஹ் குறிக்கோள் உலகத்தை பெறுவதற்காக ஆக்கி வைத்து விடாதே அல்லாஹ். வலா மபுலக இல்மினா வலா காயத்த ரகுபத்தினா, எங்களுடைய ஆசையின் எல்லையாக ஆக்கிவிடாதே அல்லாஹ். ரஹ்மானே, வலா துசல்லித் அலைனா மல்லா யர்ஹமுனா, எங்கள் மீது இரக்கம் காட்டாதவர்களை எங்களுடைய அதிகாரிகளாக ஆக்கிவிடாதே. எங்கள் மீது இரக்கம் காட்டாதவர்களை எங்களுடைய பொறுப்புதாரிகளாக ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், வலா துசல்லித் அலைனா மல்லா யர்ஹமுனா. அல்லாஹும்ம ஜித்னா வலா தன்குஸ்னா, கூடுதலாக எங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பாயா. நீ கொடுத்த எதையும் குறைத்து விடாதே அல்லாஹ். நீ கொடுத்த எதையும் பிடுங்கிக் கொள்ளாதே அல்லாஹ். வலா தன்குஸ்னா வாக்ரிம்னா வலா துஹின்னா, எங்களை சங்கை மிக்கவர்களாக ஆக்கி வைப்பாயா. எங்களை கேவலப்படுபவர்களாக ஆக்கி விடாதே. வாக்ரிம்னா வலா துஹின்னா. எங்களை பொருந்திக் கொள்வாயா. எங்களை பொருத்தமாக நீ ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், உன்னிடம் நாங்கள் எப்படி கேட்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியவில்லை அல்லாஹ். எப்படியோ கேட்கிறோம் அல்லாஹ். நாங்கள் கேட்கின்ற முறையில் நிறைய குறைகள் இருக்கும் அல்லாஹ். அந்த குறைகளை எல்லாம் பார்த்து எங்களை விட்டு உன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளாதே அல்லாஹ். உன்னுடைய அடிமைகள் நாங்கள், எங்களுடைய எஜமான் நீ, எங்களுடைய ரப்பு நீ. எங்களை வளர்ப்பவன், பாதுகாப்பவன், போஷிப்பவன், பொறுப்புதாரி எல்லாமே நீ தான் அல்லாஹ். எங்களுடைய எல்லா காரியங்களையும் உன்னிடமே ஒப்படைத்து விட்டோம் அல்லாஹ். எங்களுடைய கரங்களை பிடித்து எங்களை நீ அழைத்துச் செல்வாயா. யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீப் முகமது ரசூலுல்லாஹுடைய நாவிலிருந்து வந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அன்புடன் பிரியத்துடன் ஓதுகிறோம் அல்லாஹ். அதன் பொருட்டால் கேட்கிறோம், எங்களை பொருந்திக் கொள்வாயாக, எங்களின் துஆவை ஏற்றுக்கொள்வாயாக, எங்களுடைய பிள்ளைகளை சாலிகாக ஆக்கி வைப்பாயாக, எங்களுடைய குடும்பத்தை தீனுடைய குடும்பமாக ஆக்கி வைப்பாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا مولانا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.